அல்லாஹி வபரகாத்துஹு. இறுதியாக பயான் அஸ்மா ஃபாத்திமா ஆரோக்கியம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யதினா முஹம்மதி வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாஈன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். இவ்விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் தலைவர் அவர்களே, முன்னிலை வைக்கின்ற அனைத்து மஹல்லாவின் நிர்வாக பெருமக்களே, ஜமாத்தார்களே, இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்த ஆலிம்களே, சமூக சேவையார்களே, பெரியோர்களே, இவ்விழாவிற்கு உடலாலும் பொருளாலும் உதவி செய்த செல்வந்தர்களே மற்றும் பெற்றோர்களே, என் உடன் பயிலும் மாணவ மாணவிகளே, அனைவருக்கும் என் இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நான் இந்த விழாவில் பேச போகின்ற தலைப்பு ஆரோக்கியம். இன்று உலகத்தில் நமக்கு நிறைய செல்வங்கள் உண்டு. நமக்கு அறிவு புகட்டுகின்ற கல்வி செல்வங்கள் உண்டு. நம் வாழ்வில் தரத்தை உயர்த்துகின்ற பொருள் செல்வங்கள் உண்டு. சோதனைகளையும் சாதனைகளாக அமைச்சுகின்ற இளமை செல்வங்கள் உண்டு. நமக்கு இலையிலும் பெருமை சேர்க்கின்ற குழந்தை செல்வங்கள் உண்டு. இப்படி நம் வாழ்வில் நிறைய செல்வங்கள் உண்டு. ஆனால் இந்த அனைத்து செல்வங்களிலும் மிக உயர்ந்த செல்வம் உடல் ஆரோக்கியம். நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் என்று சொல்வார்கள். நோய் நொடி இல்லாத சுகமான வாழ்க்கைத்தான் நாம் பெற்ற செல்வங்களெல்லாம் மிக உயர்ந்த செல்வம். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். ஆரோக்கியம் இருந்தால் தான் மற்ற எல்லா விஷயங்களையும் நாம் அனுபவிக்க முடியும். ஆரோக்கியம் என்ற செல்வம் மட்டும் இல்லாமல் போனால் மற்ற எந்த செல்வத்தையும் நாம் அனுபவிக்க முடியாது. நிறைய கல்வியும் அறிவும் இருந்த ஆரோக்கியம் இல்லை என்றால் அந்த கல்வியும் அறிவும் பயனற்றது. நிறைய வசதியும் பொருளாதாரம் இருந்த ஆரோக்கியம் இல்லை என்றால் அந்த வசதியும் பொருளாதாரமும் பயனற்றது. இளமை துடிப்பும் இருந்த ஆரோக்கியம் இல்லை என்றால் அந்த இளமை துடிப்பும் பயனற்றது. நிறைய குழந்தைகள் இருந்த ஆரோக்கியம் இல்லை என்றால் நம் வாழ்க்கை பயணித்து போனதோடு மட்டுமின்றி நம்மை உடனிருந்து கவனிக்கிற, நம்மை பராமரிக்கிற அது வாழ்க்கையும் வீணாகிவிடும். ஆக ஆரோக்கியம் என்ற ஒரு செல்வம் மட்டும் இல்லாமல் போனால் மற்ற எத்தனை செல்வங்களையும் மற்ற எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் இல்லாதை போலத்தான். எனவே செல்வங்களெல்லாம் மிக உயர்ந்த செல்வம் ஆரோக்கியம் என்பதை நாம் விளங்க முடிகிறது. இரண்டு செல்வங்கள் உண்டு. ஆனால் மக்கள் அதன் அருமையை உணராமல் அதை வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்று ஆரோக்கியம், இன்னொரு ஓய்வு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். குர்ஆனும் சரி ஹதீஸ்களும் மிக பெரும் செல்வம் என்று மிக பெரும் நிஅமத் என்றால் உடல் ஆரோக்கியத்தை தான் அடையாளம் காட்டுகிறது. ஆனால் அந்த மாபெரும் செல்வமாக இருக்கிற மாபெரும் நிஅமத்தாக இருக்கிற உடல் ஆரோக்கியம் பகல் கனவு என்று சொல்லும் அளவுக்கு இன்றைக்கு கேள்விக்குறியாய் இருக்கிறது. நாம் நினைத்து கூட பார்க்காத, நாம் சிந்தித்து கூட பார்க்காத எண்ணற்ற புதிய புதிய நோய்கள் தோன்றி மனித சமூகத்தை அழித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் நமக்கு ஆரோக்கியம் குறித்து விழிப்புணர்வு வேண்டும். அதே சமயம் அந்த ஆரோக்கியத்தை எப்போதும் எந்த நேரமும் அல்லாஹ்விடம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். இன்றைக்கு நாம் அல்லாஹ்விடம் எத்தனையோ விஷயங்களை கேட்கிறோம். கல்வி கேட்கிறோம், அறிவு கேட்கிறோம், சொத்தை கேட்கிறோம், சுகத்தை கேட்கிறோம், வசதியை கேட்கிறோம், ஆடம்பரத்தை கேட்கிறோம், நிம்மதியை கேட்கிறோம், மனநிறைவை கேட்கிறோம், குழந்தைகளை கேட்கிறோம், அந்த குழந்தைகளுக்கு தேவையான அனைத்தையும் கேட்கிறான். இப்படி அல்லாஹ்விடம் கேட்கிற விஷயங்களுக்கு அளவே கிடையாது. ஆனால் நாம் கேட்கிற விஷயங்கள் எல்லாம் ஆக உயர்ந்த விஷயம், அல்லாஹ்விற்கு விருப்பமான விஷயம் ஆரோக்கியம் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறிய தந்தை அப்பாஸ் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து நாம் அல்லாஹ்விடம் கேட்பதற்கு ஒரு சிறந்த துவாய் கற்றுத்தாருங்கள் என்று சொன்னபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் ஆரோக்கியத்தை கேளுங்கள் என்று சொன்னார்கள். அப்பாஸ் அவர்கள் மறுபடியும் வந்து யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்விடம் கேட்பதற்கு ஒரு சிறந்த துவாய் கற்றுத்தாருங்கள் என்று கேட்டார்கள். அப்போதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் ஆரோக்கியத்தை கேளுங்கள் என்று சொன்னார்கள். மூன்றாவது தடையும் அதை கேட்டபோது அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே பதிலைத்தான் சொன்னார்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்தில் எத்தனையோ விஷயங்கள் தேவைகள் இருக்கின்ற போது அதையெல்லாம் சொல்லாமல் மூன்று தடவை கேட்கும் போதும் ஆரோக்கியத்தை மட்டும் கேட்க சொன்னார்கள் என்றால் ஆரோக்கியம் எந்த அளவு முக்கியமானது, அதை அல்லாஹ்விடம் கேட்பது எந்த அளவு அவசியமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ்விடம் அதிக ஆரோக்கியம் கேட்போம். வல்ல ரஹ்மான் நம் மரணை வரை ஆரோக்கியத்தோடு வைப்பானாக. ஆமீன் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.